துலாம் ராசி நபர்களுக்கு 2024 மே மாதத்திற்கு உண்டான ராசி பலன். இந்த மாத ராசி பலனில் துலா ராசி நபர்களுக்கு கிரக நிலைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. அதாவது ராசிநாதன் சுக்கிரன் தற்போதைய காலகட்டத்தில் ஒரு உச்ச நிலைமையிலேருந்து அடுத்த ஸ்டெப்பாக விலகி மேஷ வீட்டில் கிட்டத்தட்ட மாதத்தின் முக்கால்வாசி நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதுக்கு அடுத்த அமைப்பாக புதனுடைய தொடர்பு சுக்கிரனுக்கு பக்கபலமாக இருக்க போகுது. பட் புதன் அடிவாங்கின அமைப்பு தான். அடுத்ததாக சூரியன், இந்த மாதத்தில் லாபாதிபதியான சூரியன் மாதத்தின் 15 நாட்கள் மேஷ வீட்லேயும் அடுத்த 15 நாள் ரிஷப வீட்லேயும். எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் செவ்வாய். அடுத்தது இந்த மாதத்துல தான் குரு பெயர்ச்சி ஆக போகுது. அஷ்டம குரு பெயர்ச்சி துலா ராசி நபர்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து கணக்கில் வந்துடும். இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஸோ இந்த கிரக நிலைக்கு ஏற்ப என்ன பலன் நடக்கும் இந்த மே மாதத்தில் துலா ராசி நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராசியை ராசிநாதன் பார்ப்பது. அப்போது எந்த நிலைமையில இருந்தாலும் ராசியை வலுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை. இப்போ ராசியை வலுப்படுத்தினா என்ன கிடைக்கும்? உங்களுக்கான பேக்ரவுண்ட், உங்களுக்கான வசதிகள், உங்களுக்கான பொருளாதார நிலைமை, உங்களுக்கான மைனஸ்கள், ஏற்ற இறக்கங்கள், இல்லைன்னா வந்து அதால பாதாளத்தில் இருக்கிறேன் மேலே வர முடியல, இல்லைன்னா உங்களுக்கான நெருக்கடி சூழ்நிலைகள், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அந்த ராசி நபர்கள் அனுபவிக்கிற கெட்ட விஷயங்களை துடைத்தெறியப்படுவது தான் ராசிநாதனுடைய தொடர்பு. ஸோ கெட்ட விஷயங்களை சமுதாயத்தில் கெட்ட விஷயம்னு வச்சுங்க, அதுவும் எடுத்துக்கலாம். அடுத்து உங்கள் மனசு ரீதியாக இருக்கக்கூடிய வருத்தங்கள், கெட்ட விஷயங்கள், இல்லை வந்து பெரிய நெருக்கடியாக இருக்குது, இந்த மாதிரி நெருக்கடி சூழ்நிலையிலிருந்து வெளியே வரவழைப்பது தான் ராசிநாதனுடைய வேலை. அது ராசியில் இருந்தால் அதிகமாக இருக்கும். ராசியை பார்க்கும்போது அதுக்கு அடுத்த நிலைமையில நடக்கும். யோக கிரகங்களும் இப்படி தான் வந்துடும். அவயோக கிரகம் தான் வந்து இந்த ராசிக்கு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் தான். நீங்கள் நல்லா இருந்தாலும் உங்களை சரிச்சு விட்டுரும். சரிஞ்சு கிடக்கிற நீங்களே உங்களை வந்து மேலே கொண்டு வருவது யோக கிரகங்கள், ராசிநாதன் இப்படிங்கிற கிரகம் தான். அப்போது ராசிநாதன் துலா ராசியை பார்ப்பது துலா ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான ஒரு நல்ல சூழ்நிலையை அடைய முடியும். உங்களுடைய லைஃப்பில் சில வசதி வாய்ப்புகளை பிறரை சார்ந்து உருவாக்கி கொள்ள முடியும். 7ல இருந்து பார்ப்பதில் என்ன ஒரே ஒரு குறைபாடுனா, நீங்கள் நீங்களாக உருவாக்கி கொள்வதற்கு பதிலாக பிறரை சார்ந்து தான் எந்த ஒரு விஷயத்தையுமே உருவாக்கி கொள்ள முடியும். புரியுதுங்களா? அந்த இடம் மேஷ வீடாக இருக்கிறனால சில நபர்கள்ட்ட உடனடியாக ஏதாச்சும் கேட்டிங்கன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
ஸ்லோ பண்ணிங்கன்னா கிடைக்காது. வேகமாக டக்குன்னு போனோமா, தயக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் சரி கேட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு கேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் உங்கள் லைஃபுக்கு தேவை என்றால் அந்த விஷயத்தை அவர்களால் முடியுது என்றால் செய்து கொடுப்பார்கள். புரியுதுங்களா? இதில் வந்து ஒரு வேலை வாய்ப்பு தேவை, பணம் தேவை, இல்லைன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன் தேவை, இல்லை இந்த விஷயத்த என் கூட சேர்ந்து செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு தேவை, இல்லைன்னா வந்து ஒரு திடீர்னு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நல்ல காரியங்களை ஆரம்பிக்கணும், அதுக்கு சில ஆட்கள் சப்போர்ட்டு இல்லை பண சப்போர்ட்டு, இந்த மாதிரியான தேவைகளை பூர்த்தி செய்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். எல்லா தேவைகளுமே அவங்கவுங்களுக்கு முக்கியம்தான் இல்லையா? அதனால் இந்த இடத்துல லட்சக்கணக்கான தேவைகளை பற்றி பேச முடியாது. ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னாக்கா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வகையில் சுக்கிரன் ராசியை பார்ப்பது நல்லது. அந்த அமைப்பில் தான் இருக்குது. அதே சமயம் தேவைகளை நீங்களே 100% உருவாக்கி கொள்ள முடியாது, பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. பிறருடைய சப்போர்ட்டோட பிறருடைய ஒத்துழைப்போட தான் நீங்கள் வந்து எதுவும் செஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது மாறப்போகிறது. ஸோ நீங்கள் அடுத்தவங்களோட சண்டை, வம்பு, பஞ்சாயத்து, முன்விரோதம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாழ்வு மனப்பான்மை, இல்லைன்னா வரட்டு கௌரவம், இதையெல்லாம் தள்ளி வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் சக்ஸஸ் ஆக வேண்டும் என்றால் நீங்கள் விரும்புனீங்கன்னா அதை நீங்கள் வந்து பிறருடைய ஒத்துழைப்புடன் செய்து கொள்வதற்கான ஒரு கிரக நிலைகளாக இந்த மே மாதம் அமைஞ்சிருக்கு. இதற்கு வந்து புதனுடைய தொடர்பு உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டு கிடைக்குன்னாக்கா, புதன் இந்த ராசிக்கு 12 மற்றும் 5 9 கூடிய கிரகம். 12 மற்றும் 9 கூடிய கிரகம் புதன். இந்த கிரகம் வந்து சுக்கிரன் கூட சேர்ந்திருப்பது உங்களுக்கு ஐடியாக்கள் தெரியல, எதை எப்படி செஞ்சுக்கணும், எதை எப்படி சாதிக்கணும், எதை எப்படி அணுகணும், எதை எதோட வந்து சேர்க்கணும், எதை எதோட பிரிக்கணும், நம்ம எப்படி அணுகணும். இப்போ நான் மேற்சொன்ன விஷயத்தில் மற்றவங்களோட சேர்ந்து தான், இல்லை மற்றவங்களோட அதை கேட்டு தான் நடக்கும்னு சொல்லிட்டேன். இதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறது, இதை எப்படி நம்ம வந்து கணக்கில் கொண்டு வர்றது, இதை எப்படி நம்ம செயல்பாட்டுக்கு வர்றது, எப்படி பிளான் போடுறது, இந்த மாதிரியான ஒரு ஐடியாக்கள் இல்லாத துளாராசி நபர்கள் கூட இந்த காலகட்டத்தில் புதன் தொடர்புல இருக்கிறதுனால உங்களுக்கு ஐடியா கொடுப்பதற்கு சில நபர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அறிமுகமாவாங்க, உள்ளே வருவாங்க. சில விஷயங்களை வந்து ஐடியாக்கள் மூலியமாக நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரலாம். ஒரு சில விஷய நபர்கள் யாராச்சும் மீடியேட்டர் மூலியமாக வச்சு உங்களுக்கு டைரெக்டாக போகிறதுக்கு பிரச்சனையாக இருந்தால் கூட ஒரு நபரை வந்து உங்க கூட சேர்த்துக்கிட்டு அவர்கள் காதில் அந்த விஷயத்தை போட்டு அவர்கள் மூலியமாக கடத்தலாம். ஸோ ஒரு விஷயத்த, ஒரு சம்பவத்தை செய்யணும்னாக்கா சில விஷயத்தை கடத்துவதற்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மீடியேட்டர் தேவைப்படுவார். அவர்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். பட் மீடியேட்டர் நல்ல மீடியேட்டராக இருந்தாச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சில மீடியேட்டர் கழுத்து அறுத்துருவாங்க. அந்த மாதிரி விஷயத்துலையும் பார்த்துங்க. ஸோ சப்போர்ட்டுக்கு ஆள் கிடைக்கும். அந்த சப்போர்ட்டு கிடைக்கக்கூடிய ஆள் நல்ல ஆளான்னு நீங்கள் செலக்ட் பண்ணது உங்களுடைய தனிப்பட்ட மைண்டுக்கு உள்ள விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கிங்க. அடுத்ததாக சூரியன், லாபாதிபதி சூரியன் 7லையும் அடுத்து 8லையும் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ மாதத்தின் முற்பகுதியில் மேஷ வீடு, பிற்பகுதியில் ரிஷப வீடு. அப்போது லாபங்கள், உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள், ஏதாச்சும் ஆக வேண்டிய காரியங்கள், பெரிய இடத்துலேருந்து எதுவும் நடக்கலை, கொஞ்சம் வலுவான இடத்துல நான் போய் மாட்டிக்கிட்டேன், சில விஷயத்த என்னை விட சக்தி படைத்தவர்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன், இன்னும் அங்கேயும் தரேன் தரேன்னு சொன்னாங்க, ஒன்றும் வரல அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட மாதத்தின் முற்பகுதியில் கிடைப்பதற்கான, நேரடியாக கிடைப்பதற்கான வழி இருக்குது. அப்படி கிடைக்கவில்லை என்றால் மாதத்தின் பிற்பகுதியில் மறைமுகமாக உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னா, உதாரணமாக ஒரு இடத்துல வந்து பணம் வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மாதத்தின் முற்பகுதியில் 1லேருந்து ஒரு 15 தேதி வரைக்கும் பணம் தான் உங்களுக்கு வேணும்னா பணமாக கிடைக்கும். அப்படி அவங்களால பணம் கொடுக்க முடியல அப்படின்னாக்கா பிற்பகுதியில் பணத்தை மையப்படுத்தி ஏதாச்சும் ஒரு பொருள் ஆக வேண்டிய காரியம், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் அப்படி மாற்றி செஞ்சு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் சூரியனுடைய லாபம். ஸோ லாபங்கிறது 8ல் போய் மறையிறதுனால மறைமுக லாபமும் உண்டு, மாதத்தின் முற்பகுதியில் நேரடி லாபங்களும் உண்டு. ஒரு சில நபர்களுக்கு அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக, அரசியல் தொடர்பு, அதிகார வர்க்க அமைப்புகள், பணக்கார அமைப்புகள் இந்த இடத்துல இருந்து துளாராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் கை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். துளாராசி நபர்களுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது தப்பு இல்லை. அடுத்ததாக இந்த மாதத்துலேருந்து குரு 8ஆம் இடத்துக்கு வருது. அஷ்டம குரு. ஏற்கனவே குரு பேச்செல்லாம் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு லைனில் விஷயத்தை சொல்லி வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த விஷயம் என்னன்னாக்கா, உயிர் காரகத்துவத்தில் பஞ்சாயத்துகளும் உயிரற்ற பொருள் காரகத்துவத்தில் உங்களுக்கு லாபங்களும் நன்மைகளும் ஸ்டார்ட் ஆக போகிறது. புரியுதுங்களா? இந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துங்க, இந்த விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்களுக்கான இடம் மாற்றங்கள், நீங்கள் ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பொருள் காரகத்துவத்தில் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும், ஒர்க்கை சேஞ்ச் பண்ணணும், சம்பாதிக்கிறதை சேஞ்ச் பண்ணணும், கீழே இருக்கிற மேலே நல்லா பெரிய அளவு கொண்டு வரணும், தொழிலை சேஞ்ச் பண்ணணும், வேலைவாய்ப்பை சேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சேஞ்ச் நடக்கக்கூடிய மாதமாக மே மாதம் ஆரம்பிக்கிறது. ஃபைனலாக 6ஆம் பாவத்தில் செவ்வாய், 2 மற்றும் 7 கூடிய செவ்வாய் 6ல் இருக்குது. அப்போது கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா உங்களோட வாய் சாமர்த்தியத்தால் ஒரு பிரச்சனையை அடாவடித்தனமாக பேசி கூட வாய் சாமர்த்தியத்தினால இந்த மாசத்துல அந்த பிரச்சனைகளை ஓரங்கட்டி வைப்பீர்கள். புரியுதுங்களா? ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு போர்க்களமாக இருக்குது, கலவரமாக இருக்குது, ஒரு கூட்டம் அதிகமாக இருக்குது, நெரிசலாக இருக்குது, அதை என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி 6ல் செவ்வாய் போகிறதுனால சில வில்லங்க பிரச்சனைகள், அதே சமயம் கடன் நெருக்கடி, இல்லை அடாவடியை உங்கள்கிட்ட பண்ணுறாங்க, இல்லை உங்களை நெருக்கடி பண்ணுறாங்க, இல்லை உங்களை புரிஞ்சிக்காமல் நடக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு டார்ச்சர் கொடுக்குறாங்க, இல்லை நீங்கள் வாங்கிட்டு பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் கொடுத்தது வரலை, இந்த மாதிரி ஒரு கொலாபரேஷன் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிற துளாராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் செவ்வாய் 6ல் போகிறது வாய் சாமர்த்தியத்தால் அடாவடித்தனமாக நீங்களும் பேசக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு எது வேணாலும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு வாய் சாமர்த்தியத்தினால உங்களுடைய பிக்கல், புடுங்கல், சிக்கல், சிரமத்தை, கடன் பிரச்சனையை, வம்பு வழக்கு பிரச்சனையை, ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், அக்கமக்க சண்டை, இது எல்லாத்தையுமே வாய் சாமர்த்தியத்தின் மூலியமாக. இல்லை என்றால் இந்த காலகட்டத்தில் ஒரு பிரச்சனை எல்லை மீறுது, அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு நீங்கள் அடையிறீங்கன்னா, எல்லை மீறின பிரச்சனையை இல்லை மீற போகிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை உங்களுடைய வாய் சாமர்த்தியத்தினால பேசி சமாளித்து வென்று வருவீர்கள் அப்படின்பதை எடுத்துக்கலாம். இது வந்து மாதத்தின் கடைசி நாளில் கை கொடுக்காது. புரியுதுங்களா? மாதத்தின் கடைசி நாளில் கை கொடுக்காது, மாதத்தின் முற்பகுதியில் ஒரு 20 நாட்களுக்குள்ளே கை கொடுக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க.